ஹாய் நட்புறவுகளே, இது உங்கள் மேகவாணியின் மேகிஸ் காதல் ஸ்டுடியோ. கதைகளை படிப்பதில் மட்டுமல்ல, கேட்பதில் அலாதி இன்பம் தரும் மனதிற்கு நிறைவான இனிய காதல் கதைகளை நகைச்சுவை கலந்து உங்களிடம் சமர்ப்பிப்பது உங்கள் megavani. நீங்க கேட்க போற கதை vaanmegam Then Thoova. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. megavani ஆடியோ கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம்.
அத்தியாயம் மூன்று. தன் சட்டையில் இருந்த ஈரத்தையும் எதிரில் அரண்டு நின்றிருந்த வான்மதியையும் மாறி மாறி சினத்துடன் ஏறிட்டவன் you bloody என ஆரம்பிக்கும் முன்னே அவள் காதை இறுக பொத்திக் கொண்டாள். முயன்று கடுப்பை மறைத்தவன் டேபிளின் மீதிருந்த ஒரு சார்ஜர் ஒயரை எடுத்து அவளின் காதில் இருந்த கையை தட்டிவிட்டான். அதில் திடுக்கிட்டு விழித்தவள் சடாரென பின்னால் நகர அதன் பிறகே ஒயர் என்று அறிந்து ஆசுவாசமானாள். கேட்டதுக்கு பதில் அவன் முறைத்தபடி கேட்க அவளோ லேசாய் பயம் குறைந்து, யாராவது இதுக்கு கோர்ஸ் பண்ணுவாங்களா சார்? என் வீட்டுல என் அக்கா அண்ணா பசங்க எல்லாரையும் என் அப்பா அம்மா இப்படிதான் வளர்ப்பாங்க. நானும் அவங்க பிறந்ததுல இருந்து கையில தூக்கி வளர்த்து எல்லாம் செஞ்சிருக்கேன். நீங்க உங்க ரிலேட்டிவ்ஸ்ல பெரியவங்க இருந்தா அவங்க கிட்ட கேளுங்க சார், அவங்களே சொல்லுவாங்க என இறுதியில் இலவச அறிவுரை வேறு வழங்கினாள். அங்கு வந்த புதிதிலேயே உடன் பணிபுரியும் பெண்களால் ஆரவிற்கு விவாகரத்தானது அவளுக்கு தெரியும். தனியாகத்தான் குழந்தையை வளர்க்கிறான் என்பது உட்பட. கிண்டல் பண்றாளோ என அவளின் முகத்தையே ஆரவ் ஆராய, அவளோ இஷாந்திடம் காட்டிய மென்மையை துளி கூட தற்போது முகத்தில் ஏந்தாமல் தான் பேசினாள். பின் அவன் சட்டையின் ஈரத்தைக் கண்டு சாரி சார் என தயங்கியபடி கூறிட, என்ன சாரி இப்படி பண்ணி வச்சிருக்க, நான் எப்படி இஷுவை தூக்குறது என்றான் ஒற்றை புருவம் உயர்த்தி. அவளுக்கும் அப்போதுதான் அது உரைக்க செய்வதறியாமல் கையை பிசைந்தவள், நான் வேணும்னா உங்களுக்கு ஷர்ட் வாங்கி கொடுத்துட்டு போகட்டா என கேட்டாள் வேகமாக. கேட்டுவிட்டாலும் பக்கத்தில் கடை எங்கு இருக்கிறது என்று கூட தெரியாது அவளுக்கு. ஒரு மரியாதைக்காகத்தான் கேட்டாள். ஆனால் அவனோ, okay shirt size forty full hand five மினிட்ஸ்ல வாங்கிட்டு வா அவன் எந்திரிக்கிறதுக்குள்ள என அழுத்தமாக உரைத்து விட்டு அவன் அறை நோக்கி செல்ல, அவன் பேசியதை உள்வாங்கவே அவளுக்கு சில நிமிடம் பிடித்தது. நான் வாங்கிட்டு வரத்துக்குள்ள ஈரமே காஞ்சிடும் என எண்ணினாலும் அஞ்சு நிமிஷத்துல எப்படி வாங்குறது என பதறியவள் கூகுள் மேப்பின் உதவியை தான் நாடினாள். நல்ல வேளையாக அருகிலேயே ட்ரெண்ட்ஸ் கடை இருக்க அவசரமாக சென்று அவன் கூறிய அளவிலேயே ஒரு சட்டையை எடுத்துக்கொண்டு அவன் முன் நின்றாள். சார் என்று அழைத்து சட்டையை அவனிடம் கொடுக்க ஒரு கையால் மடிக்கணினியில் வேலை செய்து கொண்டே மறு கையால் அதனை வாங்கி டேபிளில் வைத்தவன் கிளம்பு என சைகை காட்டினான். அவனை விசித்திரமாக ஒரு பார்வை பார்த்தவள் மீண்டும் உறங்கிக் கொண்டிருந்த இஷாந்திற்கு கன்னத்தில் அழுந்த முத்தமிட, உன் வீட்டுல இவ்ளோ சொல்லி கொடுத்திருக்காங்களே, தூங்குற பேபிக்கு கிஸ் பண்ண கூடாதுன்னு சொல்லி தரலையா என அவளை அழுத்தமாக அளந்தபடி கேட்டான் aaravmukilan. பேந்த பேந்த விழித்தவளுக்கோ அவளின் அன்னை அதட்டுவதுதான் காதில் கேட்டது. அக்காவின் குழந்தையை கொஞ்சும் போது, எத்தனை தடவை சொல்றது, பாப்பா தூங்கும் போது கொஞ்சாதன்னு என்று தலையில் கொட்ட அவளின் தமக்கைதான் தங்கைக்காக பரிந்து கொண்டு வருவாள். ஏனோ அதனை எண்ணும் போது கண்ணீர் இன்னும் சுரக்கவில்லை என்பதே அவளுக்கு வியப்புதான். அந்த அளவிற்கா மனம் மறுத்து போயிருக்கிறது? சட்டென சிந்தனையிலிருந்து வெளிவந்தவள், சொல்லுவாங்க சார், நான் தான் கேட்க மாட்டேன் என்று முணுமுணுப்பாக பதில் அளித்து விட்டு நகர போனவள் ஒரு நொடி நின்று, இதை உங்களுக்கு யார் சார் சொன்னது, கூகுள் ஆண்டவரா என ஒரு மாதிரியாக கேட்க அவன் வெட்டவா குத்தவா ரீதியில் முறைத்தான். இப்போதும் அவன் நீ எங்க கோர்ஸ் படிச்ச என்று கேட்ட விதம் சிரிப்பை வரவழைத்தாலும் ஒரு சிறு கீற்று புன்னகை கூட அவளின் உதட்டின் வழியே உதிக்கவில்லை. இங்கு வேலைக்கு வந்த போது இருந்த மனநிலைக்கும் இப்போதிருக்கும் மனநிலைக்கும் மலையளவு வித்தியாசத்தை அவளே உணர்ந்திருந்தாள். அதற்கு காரணமும் இஷாந்த் மட்டுமே என்பதை அவளும் அறிவாள். அவளை மேலும் யோசிக்க விடாதவாறு ஆரவ், கூகுள் ஆண்டவர் இருந்ததுனாலதான் ஆறு மாசம் இவனை வளர்க்கவே முடிஞ்சது, அட்லீஸ்ட் இந்த அளவாவது என்று வெறுமையாய் வார்த்தைகளில் அழுத்தம் கொடுக்க அதிலேயே வெகுவாய் சிரமப்பட்டு இருப்பான் என்பது புரிந்தவள், கஷ்டம்தான் சார், ஸ்கூல் போற வயசு வரதான், அப்புறம் ப்ராப்ளம் இல்ல என்று என சற்று ஆறுதலாகவே பேசினாள். மேற்கொண்டு பேச்சை வளர்க்காமல் கிளம்பி விட்டவளின் திசையையே வெகுநேரம் பார்த்திருந்தான் ஆரவ். அவளின் பயோடேட்டாவை கூட அவன் முழுதாக படித்திருக்கவில்லை. பார்க்க சின்ன பொண்ணா தெரியுறா, இவளுக்கா டைவர்ஸ் ஆச்சு என்ற எண்ணம் மட்டுமே அவளை பார்த்தபோது தோன்றியது. அடிப்பட்டதனாலோ என்னவோ விவாகரத்தை ஏற்க வேண்டுமானால் எந்த அளவு மனதைரியமும் பொறுமையும் வேண்டும் என்பதை அனுபவ ரீதியாக உணர்ந்ததுனாலேயோ என்னவோ அவளை பார்த்தபோது பரிதாபப்பட மட்டுமே முடிந்தது அவனால். ஏனோ அவள் மீது தவறிருப்பதாய் தோன்றவில்லை. அதனாலேயே கவின் அவளை வார்த்தைகளால் சீண்டும் போது அதனை தடுத்தான். அவளுக்கு கூறும் ஒவ்வொரு வார்த்தையும் என்னையும் தானே சேரும் என்ற விரக்தியும் அவனை ஒருங்கே வதைத்தது. அந்நேரம் கவின் கதவின் அருகில் சாய்ந்து, என்ன பேபி சிட்டர் கிளம்பியாச்சா என நக்கலாக கேட்க அதே நக்கலுடன், ஓ கிளம்பியாச்சே, ஏன் இன்னும் அவளுக்கு ஏதாவது வேலை கொடுக்க போறியா என்றான் கையை கட்டிக்கொண்டு. அவகிட்ட நீ பேசுறதும் பேபியை பாத்துக்க சொல்றதும் எனக்கு சுத்தமா பிடிக்கல ஆரவ். வெளிப்படையாகவே கவின் மனதை கூறிவிட, ஏன் நீ அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை தர போறியா இடக்காக கேட்டு அவனை அதிர வைத்தான். முகத்தை சுருக்கிய கவின், என்ன உளற, என்னமோ அவள் டைவர்ஸ்னு பார்த்ததுல இருந்து எனக்கு அவளை சுத்தமா பிடிக்கல. உன் விஷயத்துல கண்டிப்பா உன் எக்ஸ் ஒய்ஃப் மேலதான் தப்பு இருக்கும்னு எனக்கு தெரியும். குழந்தைய கூட விட்டுட்டு எப்படிதான் போனாலோன்னு ஆச்சரியமா தான் இருந்துச்சு. அதே மாதிரி இவளும் என்ன பண்ணிட்டு டைவர்ஸ் வாங்கினாலோ என்று எரிச்சலாய் மொழிந்தவன் மேலும் தொடர்ந்தான். அது மட்டும் இல்ல, இஷு டூ மந்த் பேபியா இருக்கும் போது நம்ம ஆபீஸ்ல வேலை பாக்குற பொண்ணு ஒண்ணு தானா வந்து பேபியை பாத்துக்கிறேன்னு வந்துட்டு உனக்கே ரூட் போட்டால என்றான் கோபமாக. ஆரவ் அமைதியுடனே அவனை பார்க்க அதில் தடுமாறியவன், அது நீ அவளை நல்லா கத்தி விட்டு வேலையை விட்டே தூக்கிட்டதான் எனக்கு தெரியும். ஆனா இவளை மட்டும் ஏன் அலோ பண்ற? நாளைக்கு மறுபடியும் உன் லைஃப்ல ஏதாவது ப்ராப்ளம்னா என பேசிக்கொண்டே செல்ல கரம் நீட்டி அவன் பேச்சை கத்தரித்தான் ஆரவ். சரி, இப்போ நீ என்ன சொல்ல வர? எல்லா பொண்ணுங்களும் ஒரே மாதிரினா என்று நேரடியாக கேட்க அவன் யோசிக்காமல் ஆமா என்றான். ஹேமாவும் பொண்ணுதான், அவளை வர சொல்லி நியாயம் கேட்கவா? இல்ல நம்ம கூட படிச்ச வாள் ஒண்ணு டெல்லியில சுத்திட்டு இருக்கே, அவளை கூப்பிட்டு கேட்போமா? சிறு சிரிப்புடன் ஆரவ் அவனை கோர்த்துவிட இப்போது விழிப்பிதுங்க விழிப்பது அவன் முறையானது. பதில் கூற முடியாமல் தடுமாறிய கவினை அர்த்தத்துடன் ஏறிட்டவன், லுக் கவி, நீ எல்லா பொண்ணுங்களும் தப்புன்னு சொன்னா நம்ம கூட சின்ன வயசுல இருந்து பழகி இப்ப வர நமக்கு ஆதரவா இருக்கிற பொண்ணுங்களையும் அசிங்கப்படுத்துறதுக்கு சமம். ஒவ்வொருத்தரோட சூழ்நிலையும் ஒவ்வொரு மாதிரி. என்னதான் நான் ஏன் அவசரப்பட்டு டைவர்ஸ் வாங்கினேன்னு நீ தொண்டை கிழிய கத்துனாலும் என் வழியை நீ கடன் வாங்கி அனுபவிக்க முடியாது. அவங்க அவங்க வழி அவங்கவுங்களுக்கு சொந்தம். அதே மாதிரிதான் அவங்க எடுக்கிற முடிவும். அதுல நாட்டாமை பண்ண நீ ஒன்னும் ஜட்ஜ் கிடையாது. எனக்கு என் இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை தான் நான் கேட்பேன். உனக்கு உன் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு அவ மேல கோபமா இருக்கிறது உன் பிரியம். அதுல நான் தலையிட மாட்டேன். You know about me. இன்னொரு தடவை இதை பத்தி என்ன பேச வைக்காத. அப்புறம் உன் கூட நான் பேசுறது அதுதான் கடைசியா இருக்கும் என்றவன் பேச்சற்று இன்னும் ஈரப்பதத்துடன் இருந்த சட்டையை கழற்றிவிட்டு வான்மதி வாங்கி வந்திருந்த சட்டையை அணிந்து கொண்டான். பின் இஷாந்தை தோளில் போட்டவன், நாளைக்கு ப்ராஜெக்ட் டெட்லைன், எல்லாரையும் ஓவர் டைம் பார்க்க சொல்லிடு என கட்டளையிட்டு வெளியில் செல்ல கவினுக்கு அவன் பேசிய வார்த்தைகள் சுல்லென்று தைத்தாலும் ஆழ்மனதில் அவனின் வலிகள் ஏறவில்லை என்பதே உண்மை. கதவிடுக்கில் கை நசுங்கிவிட்டது என எதிரில் நிற்பவன் கதறும் போது அதில் பதறி நீ ஏன் அதுல கை வச்ச என அறிவுரை கூறும் நமக்குத்தான் அக்கதவின் இடுக்கில் நம் விரல் வைத்தால் எப்படி வலி பிறக்கும் என்று புரியாமலே போகும். அப்படித்தான் கவினும் இருந்தான். மறுநாள் அலுவலகமே பரபரப்பாக வேலை செய்து கொண்டிருந்தது. ஏனோ கவினும் வான்மதியை சீண்டுவதை நிறுத்தி இருக்க தேவைக்கேற்ற வேலையையும் கொடுத்தான். அதற்கும் அவள் பெரியதாக அலட்டினால் இல்லை. சிறிது நேரத்தில் ஆரவ் வான்மதிக்கு இன்டர்காமில் அழைத்து அறைக்கு வர சொல்ல அவளும் வேகமாக எழுந்தாள். கவின் அவளை என்னவென பார்க்க, ஆரவ் சார் வர சொன்னாரு சார் என்றதில் லேசாக கோபம் முளைத்தாலும் அதனை வெளியில் காட்டாமல் நகர்ந்து விட்டான். பின்னே ஒரு தடவை ஆரவ் எடுக்கும் முடிவை அவனே நினைத்தாலும் மாற்றிக்கொள்ள மாட்டானே. மீண்டும் எதையாவது பேசி வைத்து தன்னிடம் அவன் பேசாமல் போய்விட்டான் என்ற பயம் கவினுக்கும் இருந்தது. சோ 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 ஓகேடா ஓகேடா, என்ன வேணும் என் செல்லப்பட்டுக்கு என இஷாந்தை கையில் வைத்து சமாதானம் செய்து கொண்டிருந்தான் ஆரவ். வான்மதியை கண்டதும் வேகமாக அவளிடம் குழந்தையை கொடுத்தவன், ஒரு மணி நேரம் இவனை சமாளி, I will be back என உத்தரவாக கூறிவிட்டு மடிக்கணினி முன் அமர்ந்தவனுக்கு சிந்தனை முழுவதும் வேலையே ஆக்கிரமித்தது. அவளோ விழிகள் மின்ன அவனை கையில் வாங்கி கதை பேசி கொஞ்ச சிறிது நேரத்தில் அவளிடமே ஒட்டி கொண்டான் இஷாந்த். அவளின் கொஞ்சல் பேச்சும் அதற்கு பதில் அளிக்கும் விதமாக தன் மகனின் ஆ ஆவென கத்துவதையும் காதில் கேட்டபடியே வேலை செய்து கொண்டிருந்தவன் அப்படியே மடிக்கணினியில் புதைந்து விட்டான் போலும். சரியாக ஒரு மணி நேரம் கழித்தே கையை உதறி நெட்டி முறித்து நிமிர அங்கு இருவருமே இல்லை. ஒரு நொடி உள்ளுக்குள் சுளீரென இருந்தது அவனுக்கு. என்னதான் அவளை நம்பினாலும் அவனின் கண் பார்வைக்குள் இருப்பதால் மட்டுமே அவளிடம் கொடுத்தான். ஆனால் இப்போது தன் மகனை காணவில்லை என்றதில் பதறிப்போனவன் அவசரமாக வெளியில் வந்து, தன்வி, வான்மதி எங்க என வினவ அவனோ, நீதானே மச்சான் அவளை கூப்பிட்ட, இப்ப என்கிட்ட கேக்குற என்றான் புரியாமல். அதற்குள் கவினும் அவர்களை நெருங்கி, நான் தான் சொன்னல அவளை நம்பாதன்னு என்று வாய் வந்த போக்கில் உளறினான். சற்றே நிதானித்த ஆரவ், இங்கதான் எங்கேயாவது இருப்பா, பொறுமையா தேடலாம் என்றவனுக்கும் புரியவில்லை அவளின் மீது ஏன் இந்த அபார நம்பிக்கை என்று. அவளின் எண்ணிற்கு அழைத்தாலும் அது நாட் ரீச்சபிளாக இருக்க நெற்றி மத்தியில் ஏற்பட்ட முடிச்சுடன் தன்னறையில் எதையோ தேடியவன் பின் விழிகள் பளிச்சிட ஃபுட்கோர்ட் இருக்கும் மேல் மாடிக்கு சென்றான். நண்பர்கள் இருவரும் அவனை குழப்பமாக பின்தொடர அங்கு அவன் எதிர்பார்த்தது போன்றே ஜன்னல் அருகில் ஒரு இருக்கையில் அமர்ந்து இஷாந்தின் பால் பாட்டிலில் அப்போதுதான் வாங்கியிருந்த பாலை ஆற வைத்து அதில் நிரப்பிக் கொண்டிருந்தாள் வான்மதி. அவளின் குண்டு கண்கள் அங்கும் இங்கும் உருள சிவந்த உதடுகளோ அவனை சிரிக்க வைக்கும் பணியை செவ்வனே செய்ய குழந்தையும் எதற்கென்றே தெரியாமல் அவளின் குரங்கு சேட்டையில் குலுங்கி குலுங்கி சிரித்தது. அக்காட்சி ஆரவின் மனதில் நிழற்படமாக பதிந்துவிட அவனின் விழிகளோ அவனையும் மீறி இருவரையும் ரசித்தது. இதில் யார் குழந்தை என்றே அவனுக்குள் கேள்வி தோன்ற இறுகிய இதழ்களும் அவன் வசமின்றி ரசனையாக புன்னகைத்தது. கவினுக்கோ கோபம், இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் தூக்கி வந்துட்டாளே என்று. அதில் அவன் வேகமாக அவளை நோக்கி காலெடுத்து வைக்க ஆரவ் கையை பிடித்து தடுத்தான். அவனின் கண்களோ அவர்களிடமே நிலைத்திருந்தது. Go back to work Aarav உத்தரவிட கவின் மச்சான் அவ என்று பேசும் முன் I said go back to work என்றான் அழுத்தத்துடன். அதில் தன்விக் தான் கவினை தரத்தரவென இழுத்து சென்றிட மீண்டும் ஆரவ் இருவரையும் நோக்கியபடி அவர்களின் அருகில் சென்றான். அவனை கண்டதும் இஷாந்த் கையை காலை ஆட்டி சிரிக்க, இதுவரை தன்னை பார்த்ததும் ஏக்கத்துடன் அழும் குழந்தை இன்று சிரித்ததில் அந்நிமிடத்தை நெஞ்சில் நிறைத்தவன் அவனை கைகளில் அள்ளிக்கொண்டான். ஆரவ் அருகில் வந்ததுமே வான்மதி எழுந்து நிற்க தன் மகனை கொஞ்சுவதை நிறுத்திவிட்டு அவளை சிறிதாக முறைத்தான். ஏன் சொல்லாம வந்த? இல்ல சார், நீங்க வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, பாலும் தீர்ந்துருச்சு, அதான் வந்தேன் எனும் போதே இனிமே சொல்லிட்டு போ என்றவனின் குரலில் அத்தனை ஆதிக்கம். அதில் தன்னிச்சையாக அவளின் தலை ஆடிட இப்போ என்ன செய்வது என்று குழப்பமாக நின்றாள். நான் வேலையை பார்க்கட்டா சார், இல்ல இன்னும் கொஞ்ச நேரம் பேபியை வச்சுக்கவா என ஆர்வமாக வினவ அது அவன் கண் பார்வையிலிருந்து தப்பவில்லை. சில நொடிகள் அமைதி காத்து கொஞ்ச நேரம் மட்டும்தான் வச்சுக்குவியா என்றவனின் வார்த்தைகள் எவ்வித உணர்வும் கலக்காமல் சலனமின்றி வெளிவர அவளோ இன்னும் குழம்பினாள். நைட்டு வீட்டுக்கு போற வர வச்சிருக்கேன் சார், ப்ராப்ளம் இல்ல, அவன் என்கிட்ட சமத்தாதான் இருக்கான் என்றாள். அவன் கேள்வியின் உட்பொருள் அறியாமலேயே I didn't mean it என கூறிவிட்டு அவன் மீண்டும் அமைதி காக்க, புரியல சார், நீங்க என்ன கேக்குறீங்கன்னு என்றவளுக்கு அவனின் அழுத்த பார்வை வேறு காரணமின்றி நெஞ்சில் பயத்தை விதைத்தது. ஓகே, நான் நேரடியாவே கேக்குறேன், என் பையனை நீ லைஃப் லாங் பாத்துக்கணும் இதே மாதிரி, ஆர் இதை விட அதிகமா என்று தோளை குலுக்க லேசாக தலையை சொரிந்தவள், இங்க நான் வேலை பாக்குற வர பேபியை பாத்துப்பேன் சார் என்றாள் வேகமாக. எப்படி, என்ன உறவு முறையில என அவன் அலட்டலின்றி மறுகேள்வி கேட்க ஒரு நொடி விழித்தவள் என்ன உறவு முறைனா என்ன அர்த்தம் என்று புரியாமல் பேபி சிட்டர் மாதிரி என குத்துமதிப்பாக சொல்லி வைத்தாள். அதில் பெருமூச்சொன்றை வெளியிட்டவன், என் பையனுக்கு பேபி சிட்டர் கேரிங் தேவையில்ல, மதர் கேரிங் தான் தேவை என்றவன் அவளின் விழிகளை ஊடுருவ அவளுக்கோ சில்லிட்டது. மதர் கேரிங்னா புரியல நடுக்கம் கொண்டவளாக வான்மதி கேட்டதில், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா வான்மதி? உனக்கு தேவை என் இஷு பேபியோட அருகாம, எனக்கு தேவை அவனை சொந்த பையன் மாதிரி பாத்துக்க ஒரு ஆள். சோ டிசிஷன் is yours என அவள் தலையில் பெரிய குண்டை போட்டுவிட்டு பந்தையும் அவள் புறம் நகற்ற பாவையோ அதிர்ச்சியின் உச்சத்தில் இருந்தாள். அத்தியாயம் நான்கு. வான்மதியின் முகம் ரௌத்திரத்தில் மின்ன, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிடுச்சு சார் என்றாள் பல்லை கடித்து. டைவர்ஸும் ஆகிடுச்சு தானே? ஆரவ் எதிர்கேள்வி கேட்க, அதுக்காக நீங்க என்ன வேணாலும் கேட்பீங்களா? அடக்கப்பட்ட சினத்துடன் அவனை தீயாக முறைத்தாள் வான்மதி. இப்ப நான் என்ன பேசினேன் என்றவனோ, நான் தவறாக எதுவுமே கேட்கவில்லை என்ற தோரணையில் பேச அவளுக்கோ கோபம் கொழுந்துவிட்டு எரிந்தது. காசு இருந்தா என்ன வேணாலும் பேசுவீங்களா? பேசிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கவும் செய்வீங்கல்ல? கல்யாணம் ஆன பொண்ணுன்னு தெரிஞ்சும் உங்க சுயநலத்துக்காக கல்யாணம் பண்ணிக்க கேட்பீங்களா? கடுகடுவென புரிந்தாள். கன்னத்தில் கிள்ளி விளையாடிய இஷாந்தின் பிஞ்சு கைகளை பற்றி அவனை தட்டி கொடுத்தபடியே, கல்யாணம் பண்ணதானே கேட்டேன், கல்யாணம் பண்ணாம என் கூட வான்னு நான் சொல்லலையே. அண்ட் நான் ஒன்னும் உன்னை என் கூட சேர்ந்து வாழணும்னு கூப்பிடல. நம்ம மேரேஜ் ஒன்லி ஃபார் இஷ்யூக்காக மட்டும்தான் என்றவனின் வார்த்தைகள் உறுதியாக வெளிவர அவளுக்கோ அதிர்வுதான். பின் அவனே, நான் உன்னை வற்புறுத்தல, ஜஸ்ட் சாய்ஸ் மட்டும் தான் கேட்டேன், அதுக்கு மேல உன் இஷ்டம் என அசட்டையாக தோளையும் குலுக்கிவிட்டு நகர அவளுக்குத்தான் கால்கள் தொய்வது போல இருந்தது. அதில் அருகில் இருந்த நாற்காலியை இறுக பற்றி கொண்டவள் தனது கைப்பையை எடுத்துக்கொண்டு விடுமுறையும் சொல்லிவிட்டு கிளம்பியே விட்டாள். கவினாக இருந்திருந்தால் அனுப்பியிருக்க மாட்டான். நல்ல வேளையாக அவன் வேலையாக இருந்ததில் தன்விக்கிடம் தலைவலிக்கிறது என கூற அவனும் அவளை அனுப்பிவிட்டான். மறுநாளும் அவள் வேலைக்கு வரவில்லை. அதனை ஆரவம் கண்டு கொண்டது போல் தெரியவில்லை. ஓரளவு வான்மதி மூலம் இஷாந்தை எப்படி அழுகாமல் சமாளிப்பது என்பதை அறிந்திருந்தவன் சில நேரம் அவளைப் போல அவன் மகனிடம் பைத்தியக்கார பட்டம் பெருமளவு குட்டி கர்ணம் அடித்தான். அதில் கெக்க பெக்கவென சிரித்த தன் மழலையை கண்டு அவனும் அழுத்தம் நீங்கி புத்துணர்வு பெற்றான். வாவ், எப்பவும் அழுதுகிட்டே இருக்கிற நம்ம குட்டி பேபியா இப்படி ஜாலியா சிரிக்கிறது என வியந்து கேட்டபடி அவனை தூக்கி கொண்ட ஹேமா, என்ன பாஸ் உங்க முகத்துல கூட டால் அடிக்குது என்றாள் கிண்டலாக. அதற்கு சிறு புன்னகை ஒன்றை சிந்தியவன், ப்ராஜெக்ட் முடிச்சு டாலர் வரப்போகுதுல, அதனால கூட இருக்கலாம் என்றதில் அவள்தான், அப்போவாவது எனக்கு ப்ரொமோஷன் கொடுப்பியாடா என கேட்டாள் பாவமாக. மறுப்பாக தலையசைத்த ஆரவ், கடைசி வரை எச்ஆராவே சாவு என கேலியாக சாபம் விடும்போதே அங்கு வந்த கவின், ஆரவ் முதல்ல இவளை இந்த வேலையிலிருந்து தூக்கு, ஒரு கேண்டிடேட் கூட ஒழுங்கா செலக்ட் பண்ண மாட்றா என்றான் முறைத்தபடி. ஒரு எச்ஆர்னு கொஞ்சமாவது மதிக்கிறானுங்களா என பொறுமையபடி அவள் முறைப்பதை தொடர கவினோ திட்டுவதை தொடர்ந்தான். ஜாயின் பண்ணி ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள தலைவலின்னு ஒன்றரை நாள் லீவு போட்டுட்டு போயிட்டா அந்த பொண்ணு, அவ வேலையெல்லாம் நீயா பாப்ப என எகிற ஹேமா, அப்ப அவ உன்னால போகலையா? நான் கூட நீ இஷு பேபியை தூக்கிட்டு போனதுனால அவளை திட்டி அதனால அவள் போனான்னு நினைச்சேன் என்றதில் அவன் பேந்த பேந்த விழித்தான். இவள் என்ன புதுசாக ஒரு புரளியை கிளப்புகிறாள் என்று. ஆரவ் வேறு அவனை காட்டமாக பார்ப்பது போல் இருக்க உடனேயே, ஐயோ மச்சான், சத்தியமா அந்த பொண்ணை நான் ஒண்ணுமே சொல்லல, அவளாதான் தன்வி கிட்ட லீவ் சொல்லிட்டு போயிருக்கா. நீங்க பாக்குறதை பார்த்தா அவ சூசைட் பண்ணிக்கிட்டா கூட என்னதான் காரணமா சொல்லுவீங்க போல என எச்சிலை விழுங்கினான். அவள் ஏன் வரவில்லை என்ற காரணம் ஆரவ் அறிவான். ஆனாலும் எனக்கும் உன் மேலதான் சந்தேகம், நாளைக்கு போலீஸ் வந்து கேட்டா கூட உன்னதான் முதல் சஸ்பெக்டா சொல்லுவேன் என்று அசட்டையாக கூறியதில் அட துரோகி என பார்த்தான் கவின். ஹேமா வேறு, அப்போ நட்ட நடு ஆபீஸ்ல கவின் கையில விலங்க மாட்டி ஜெயிலுக்கு கூட்டிட்டு போவாங்களா ஆரவ் என வருத்தம் மிகுவது போல் கேட்க, கண்டிப்பா என்றான் சிரிப்பை அடக்கியபடி. அதில் பதறிய கவின், முதல்ல நான் அவளுக்கு போன் செஞ்சு சாந்தமா பேசி ஆபீஸ்க்கு வர சொல்றேன், அப்புறம் ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு என்ன கோத்து விட்டுற போறா என வேகமாக அவனின் அலைபேசியிலிருந்து அழைக்க போக ஆரவ் தான் தடுத்தான். இப்ப கன்ஃபார்மா உன்னை தூக்குல போடுறது உறுதி என உதட்டை மடித்து கூற கவின் புரியாமல் பார்த்தான். அப்புறம் என்னடா, உன் நம்பர்ல இருந்து கூப்பிட்டு அத போலீஸ் ட்ரேஸ் பண்ணி உன்னை பிடிச்சிட்டா என நக்கல் நகையுடன் பார்க்க அதில் அரண்டவன், அப்போ உன் நம்பர்ல இருந்து கால் பண்றேன் என்று வேகமாக அவனின் போனை எடுத்தான். அதனை தடுக்காதவனாக டேபிளில் விரல்களால் தாளமிட்டான் ஆரவ். ஹேமா ஏதோ கூற வருவதையும் கேட்காமல் பயோடேட்டாவில் இருந்த அவளின் எண்ணை பார்த்து ஆரவின் போனிலிருந்தே வான்மதிக்கு அழைக்க புது எண்ணிலிருந்து வந்த போனையே வெறித்தாள் அவள். லேசாக கைகள் வேறு நடுக்கம் கொடுக்க பின் ஒருவேளை அலுவலகத்திலிருந்து வந்திருக்குமோ என்றெண்ணி இறுதி ரிங்கில் எடுத்தாள். ஹலோ என்றவளுக்கு குரலே வரவில்லை. ஹலோ வான்மதி இருக்கியா என கேட்டவனின் மனமோ மகமாயி இன்னும் உயிரோட தானே இருக்க என்று ஆஸ்வாசமானது. யாரு? அவள் சற்றே அதிகாரமாக கேட்க, உம் உன்னை வேலைக்கு சேர்த்து சம்பளம் தர்றோம்ல அந்த லூசு பயலுங்க தான் என்றான் கோபமாக. ஒருவேளை ஆரவாக இருக்குமோ என பதறியவளுக்கு இது அவன் குரல் இல்லை என்பது உணர அதன் பிறகே கவின் என்று புரிந்து கொண்டவள், அது சார் கொஞ்சம் தலைவலியாதான் என்றாள். அதுக்கு ஒரு மாத்திரைய போட்டு வரத்தை விட்டுட்டு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்க டைம்ல லீவ் போடுவியா? இங்க என்னமோ நான் உன்னை ஏதோ சொல்லி நீ வரலன்ற மாதிரி பேசுறாங்க என்றதில் அவள் சச்சா இல்ல சார் என்றவள் நாளைக்கு வந்துடுவேன் சார் என கூறினாள். சரி வந்து சேரு என்று போனை வைத்தவன், இப்போவாவது நம்புறீங்களா நான் அவளை ஒண்ணுமே சொல்லலன்னு என்றான் கடுப்பாக. ஆரவ் அவனின் கதறலை கண்டு கொள்ளாமல் கவின் கையிலிருந்த அவனின் போனை வாங்கி அவளின் எண்ணை பதிந்து வைத்துக் கொள்ள, ஹேமாவோ உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா என்றாள் கேவலமாக ஒரு பார்வை பார்த்து. ஏன் ஏன் என கோப பெருமூச்சு விட, பைத்தியமே, எம்ப்ளாயி ஆபீஸ் வரலனா கால் பண்ணி யாராவது திட்டுவாங்களா? அதுவும் பர்சனல் நம்பர்ல இருந்து கால் பண்ணுவாங்களா? அவ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா நீ செத்த என்று ஏற்றிவிட, நான் எங்க கோபமா பேசினேன், மாத்திரையெல்லாம் போடுன்னு அக்கறையா தானே பேசினேன் ஏமா என்றான். ஐயோ என்ன ரவுண்டு கட்டுதுங்களே, உண்மையாவே ஜெயில தள்ளிடுவாங்களோ என்று மிரண்டவனாக அதற்கு அவன் பதில் பேச வர அங்கிருந்த ஃபைல் ஒன்றை அவன் மீது தூக்கி எறிந்த ஆரவ், ஒடச்ச வெளியில போய் பேசுங்க என முறைக்க அதை கண்ட இஷாந்த் இன்னுமாக சிரித்தான். தன் குழந்தை சிரித்ததில் மீண்டும் ஃபைலை கொண்டு கவினை அடித்து விளையாட்டு காட்ட அவன் வயிறு வலிக்க சிரித்ததில் ஆரவிற்கும் புன்னகை மலர்ந்தது. கவின் தான், டேய் அப்பன மகனை என்ன என்னடா பண்றீங்க என்று போலியாக முறைத்தாலும் இருவரின் புன்னகை முகம் கண்டு அவனுக்கும் நிம்மதி தோன்றியது. வான்மதிக்கு இருப்பு கொள்ளவில்லை. வெட்ட வெட்ட பூதம் கிளம்புவது போல இதென்ன நம் மன அமைதிக்கு குழந்தையின் அருகாமையை நாடினால் அது நமக்கே எதிராக திரும்புகிறதே என சலித்தாலும் ஆரவை நேராக சந்திக்கும் துணிவு தனக்கு இல்லையோ என்றே குழம்பினாள். அதிலும் இரு நாட்களாக இஷாந்தை காணாததில் மீண்டும் மனதில் பாரம் குடியேறியது. ஆனால் அலுவலகம் சென்றால் நிச்சயம் திருமணம் பற்றிய பேச்சு அடிபடும் என்று உணர்ந்தவள் அவ்வேலையை விட்டுவிட முடிவு செய்தாள். கவினின் செய்கையே அவளை ஓட வைப்பதுதான் என்பது அவளுக்கும் புரிந்ததே. அதனால் அவனிடம் கூறினால் தன்னை உடனடியே வேலையை விட்டு தூக்கிவிடுவான் என்றெண்ணி முந்தைய நாள் அவன் அழைத்த எண்ணை கவினின் எண் என்றெண்ணி அதற்கு அழைத்தாள். அப்போதுதான் அலுவலகம் கிளம்பிக் கொண்டிருந்த ஆரவ் இஷாந்தையும் குளிப்பாட்டி கிளப்பி உணவு ஊட்டிக் கொண்டிருந்தான். அலைபேசி அடித்ததும் யாரென பார்த்தவனுக்கு வான்மதியின் எண்ணை கண்டதும் லேசாக குறுகுறுப்பு தோன்றியது. அப்போதே அவள் அழைக்கும் காரணத்தையும் கவினென எண்ணி தனக்கு அழைப்பதையும் கவனித்தவன் போனை எடுத்து ஹலோ என்றான். அந்த ஹலோவை உணராதவள், கவின் சார், நான் வான்மதி பேசுறேன், நான் வேலையிலிருந்து ரிலீவ் ஆகுறேன் சார், பிளீஸ் அதுக்கான ப்ரொசீஜர் மட்டும் சொல்லுங்க என்று மடமடவென கேட்க அவனுக்கு சிரிப்பே வந்தது. சிம்பிள், என்ன கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுல இருந்து இஷாந்தை பாத்துக்கோ, உனக்கும் வேலையை விட்ட மாதிரி இருக்கும், எனக்கும் என் வேலையை பார்த்த மாதிரி இருக்கும் என வெகுவான கேலியை ஏந்தி ஆரவின் குரல் கேட்டதில் அவள்தான் மறுபக்கம் சிலையாக இருந்தாள். ஐயோ, இவர்கிட்ட எப்படி கவின் சார் போன் வந்துச்சு என தன்னை நொந்தாலும் அவன் பதிலில் கோபமானவள், எனக்கு அதுக்கு எந்த அவசியமும் இல்ல சார் என்றாள் சட்டென. அவசியம் இல்லைன்னா ஆபீஸ் வர வேண்டியதுன, நான் என்னமோ உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி டார்ச்சர் பண்ற மாதிரி சீன் போட வேண்டிய அவசியம் இல்லையே. அவனும் காட்டமாகவே பதில் கூறினான். அப்படி எதுவும் நடக்க கூடாதுன்னு தான் சார் வேலையை விட்டு போறேன்னு சொல்றேன். வான்மதி அழுத்தத்துடன் மறுமொழி கூற அதற்கும் உன் இஷ்டம், I don't care என்றான் அக்கறையற்ற தன்மையுடன். அந்நேரம் இஷாந்த் சினுங்களை ஆரம்பித்து அழுகையில் முடிக்க அச்சத்தம் கேட்டதும், என்னாச்சு சார், ஏன் பேபி அழுகிறான் என்றாள் பதறி. அவன் அழுதா உனக்கு என்ன வான்மதி, உன் வேலையை பார்த்துட்டு சாரி வேலையை விட்டு கிளம்பு என்று கத்தரித்தவன் போனை வைத்துவிட்டு குழந்தையை கையில் அள்ளி சமாதானம் செய்தான். அவளுக்குத்தான் ஏதோ போல் இருந்தது. அவனுக்கோ கோபம் தலைக்கேறியது. அவள் தங்கியிருக்கும் விடுதி முகவரி அவனுக்கு தெரியும், அலைபேசி எண்ணும் தெரியும். அவன் நினைத்திருந்தால் அங்கேயே சென்று அவளை வற்புறுத்தியிருக்கலாம். ஆனால் தான் அவளை கார்னர் செய்வது போன்று அவள் பேசிய விதம் அவனுக்கு எரிச்சலை கொடுக்க அதே எரிச்சலுடன் அழுது கொண்டிருந்த குழந்தையை தூக்கி கொண்டு அலுவலகம் வந்தான். இஷாந்தின் அழுகுரல் கேட்டதுமே வேலையை விடும் எண்ணத்தை கைவிட்டவள், நான் ஏன் வேலையை விடணும், என்ன மீறி அவர் என்ன ஒண்ணும் பண்ணிட முடியாது என தைரியம் கொண்டாலும் குழம்பிய மனதுடனே அலுவலகம் சென்றாள். நேரம் செல்ல செல்ல அழுது கொண்டிருந்த இஷாந்திற்கு மேனி நெருப்பாக தகிக்க மற்றவை மறந்து ஆரவ் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான். அவன் கிளம்பியதுமே அங்கு வந்த வான்மதிக்கு ஆரவ் மட்டுமின்றி அவன் நண்பர்களும் அலுவலகத்தில் இல்லை என தெரிந்திட அதை கருத்தில் கொள்ளாமல் வேலையில் புதைந்தாள். மனதோரம், பேபி அழுதானே, கீழே எதுவும் விழுந்துட்டானோ, உடம்பு சரியில்லையோ, ஏன் இன்னைக்கு யாரும் ஆபீஸ் வரல என நெஞ்சம் துடித்தது. அந்நேரம் அவளுடன் பணிபுரியும் பெண்ணான லட்சணா, அப்பா இன்னைக்கு எம்டி ஆபீஸ் வரல என ஆஸ்வாசமாக வான்மதி, உங்களுக்கே இவ்வளவு சந்தோஷம் என்பது போல் பார்த்தாள். பின்ன இன்னைக்கு புது ப்ராஜெக்ட் ஷெட்யூல் பண்றேன்னு சொன்னாரு, அப்புறம் வேலை வாங்கியே நம்ம உயிரை வாங்குவாரு என அலுத்துக் கொள்ள அவளுக்கும் புன்னகை தோன்றியது. இன்னைக்கு பேபியை கூட தூக்கிட்டு வரல போல என முதன் முதலாய் வாய் திறந்து பேசியவளை விழி விரித்து பார்த்த லட்சணா, இப்பவாவது உன் வாயிலிருந்து முத்து கொட்டுச்சே என்றாள் கேலியாக. பின் அவளே, சார் கொஞ்ச நேரம் முன்னாடி வந்தாரு, அப்புறம் அவரோட குழந்தைக்கு ஃபீவர் போல, அதான் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிட்டாரு என்று தகவலாக கூற வான்மதிக்குத்தான் வருத்தம் சூழ்ந்தது. அச்சச்சோ, பேபிக்கு என்னாச்சோ தெரியலையே என சில நொடிகள் கையை பிசைந்தவள் அதற்கு மேல் தாழாமல் ஆரவிற்கு போன் செய்திருக்க அவனோ கடும் காய்ச்சலால் இஷாந்திற்கு ஊசி போட வேண்டும் என மருத்துவர் கூறியதிலேயே நெஞ்சம் வலிக்க அமர்ந்திருந்தான். அவ்வப்பொழுது இதுபோல் ஊசி போடும் நிலை வருகையில் அப்படியே இங்கிருந்து ஓடிவிடலாமா என்று கூட எண்ணுவான். ஆனால் அவன்தானே பார்த்தாக வேண்டும். நண்பர்களிடமும் செல்ல மாட்டேன் என அடம்பிடிக்கும் குழந்தையின் வலியை தானும் அனுபவிக்க தயாராக அமர்ந்திருந்தான். அப்போதுதான் வான்மதி மீண்டும் அழைத்திருக்க உடனே போனை எடுத்தான். அவன் பேசும் முன்னே, என்னாச்சு சார் பேபிக்கு ஃபீவர்னு சொன்னாங்க என பதற்றத்துடன் கேட்டதில், நீ வேலையை விடுறதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் வந்துட்டு போறியா பிளீஸ்? இதுவரை யாரிடமும் கெஞ்சி பழக்கப்பட்டு இருக்கவில்லை என்பது போன்றே அவனின் கெஞ்சல் வார்த்தைகளும் நடுங்கிய குரலும் வெளிவர அவளோ யோசிக்காமல் அட்ரஸ் மட்டும் சொல்லுங்க சார் என்றாள். அடுத்த நொடி அவன் மருத்துவமனை முகவரியை குறுஞ்செய்தியாக அனுப்பிவிட்டு ஊசி போட குழந்தையை கேட்ட தாதியரிடம் ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு போடுங்க என்றான். இருவரின் உரையாடலை கேட்டிராத கவின், ஏண்டா உடனே போட்டா அவனுக்கு கொஞ்சம் பெட்டரா இருக்கும்ல என்றதில் தன்வி, டேய் உனக்கு தெரியாதா, அவன் மத்த நேரம் மட்டும்தான் தைரியத்தின் சின்னமா இருப்பான். இஷுக்கு ஊசியோ மருந்தோ கொடுக்கும் போது குளிர்ல நடுங்கின கோழி மாதிரி நடுங்க ஆரம்பிச்சிடுவான் என நண்பனின் சிறுபிள்ளை தனத்தை எண்ணி நக்கலடித்தான். மற்ற நேரமாக இருந்திருந்தால் அவனுக்கு அரை நிச்சயம். ஆனால் இப்போது ஆரவால் முறைக்க கூட இயலவில்லை என்பதே உண்மை. ஹேமா, நாளைக்கு உனக்கு பேபி பிறக்கும் போதும் நீயும் இப்படிதான் இருப்ப, பெருசா வந்துட்டான் என அதட்டும் போதே வான்மதி அங்கு வந்திருந்தாள். இவ எப்படி இங்க வந்தா என புரியாமல் மூவரும் விழித்திருக்க அவளை கண்டதுமே சற்று நிம்மதியானவன் இஷாந்தை அவளிடம் கொடுக்க இஷாந்தும் அவளின் கழுத்தை கட்டிக்கொண்டு அழுதான். என்ன உடம்பு இப்படி கொதிக்குது என ஆரவிடம் திகைப்பை காட்டியவள், ஓ ஓ சா சரிடா சரிடா, சீக்கிரமே சரியாகிடும், என் பட்டுல அழாதீங்க பேபி என்று இஷாந்தின் முதுகை தட்டி ஆறுதல் படுத்தினாள். ஆரவ், அவனுக்கு இன்ஜெக்ஷன் போடணுமா, போய் போட்டு கூட்டிட்டு வா என்று அவளை மாட்டிவிட அவளோ அவனுக்கு மேல், என்னது ஊசியா, மருந்து மட்டும் கொடுக்கலாம்ல என்றாள் பாவமாக. அதத்தான் நானும் கேக்குறேன், டாக்டர் கேட்டாதானே என்று மருத்துவர் மீது கோபத்தை காட்டியவனிடம், சரி நீங்களே உள்ள தூக்கிட்டு போய் போட்டுட்டு வாங்க என்றாள். அதில் அவளை முறைத்தவன், அது எனக்கு தெரியாதா, அவனுக்கு ஊசி போடுறதை என்னால பார்க்க முடியாது, அவன் உன்கிட்ட மட்டும்தான் வருவான், சோ நீ கூட்டிட்டு போ என்க, எனக்கு கஷ்டமா இருக்கும், பிளீஸ் நீங்களே கூட்டிட்டு போங்க என அவள் அடம் பிடிக்க அவர்களை பார்த்த தாதியர், அட ரெண்டு பேரும் உள்ள வாங்க, புருஷனும் பொண்டாட்டியும் இத்துணுண்டு ஊசிக்கு இப்படி பயந்தா புள்ளைய எப்படி தைரியமா வளர்க்கறது என நியாயம் கேட்க இருவருமே அதிர்ந்து ஒரு நொடி விழித்தனர். முதலில் மீண்டது ஆரவ்தான். திடுக்கிட்டு நின்றிருந்த வான்மதியை பார்த்து, அதான் சொல்றாங்கல்ல, வா ரெண்டு பேருமே உள்ள போலாம் என அவளை தாண்டி சென்றிட தோளில் அழுது கொண்டிருந்த குழந்தையை வைத்துக் கொண்டு அவளாலும் மறுக்க இயலவில்லை. உடனிருந்த மூவருக்குமே முகத்தில் ஈ ஆடவில்லை. கவினுக்கு அந்த தாதியரை மருத்துவமனை படிக்கட்டிலிருந்து உருட்டிவிட வேண்டும் போல கோபம் கொப்பளித்தது. வான்மதிதான் இஷாந்தை கையில் வைத்து இடுப்பை காட்டி பிடித்து கொள்ள தாதியர் எடுத்த ஊசியை பார்த்து இருவருக்குமே முகத்தில் வேதனை அப்பியது. ஊசியை செலுத்த வருகையில் ஆரவ் ஒரு புறமும் வான்மதி மறுபுறமும் கழுத்தை திருப்பிக் கொண்டு கண்ணை மூடிக்கொள்ள அவனோ இதயம் அதிவேகமாக துடித்ததில் அவளின் ஒரு கையை பற்றி கொண்டான். அவளும் அதனை உணராமல் இன்னும் இறுக்கமாக அவன் கையை அழுத்திட வீல் என்ற சத்தத்துடன் இஷாந்த் அழுததில்தான் இருவரும் அவசரமாக கையை விட்டுவிட்டு ஒருவரை ஒருவர் பாராமல் தயங்கி நின்றனர்.